கடக ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத rasi palangal. அடுத்தவர்கள் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியமுடைய கடகராசியினரே, இந்த மாதம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கான தொழில் வியாபாரம் வாக்குவன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிவிடும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். அரசியல்வாதிகள் கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாம். தொகுதியில் மதிப்பு கூடும். கோஷ்டி பூசல்களையும் தாண்டி சாதிப்பீர்கள். கலைத்துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பார்கள். வேற்று மொழி வாய்ப்புகளால் புகழடைவார்கள். சம்பள பாக்கி ஏதேனும் இருந்தால் அது இந்த மாதம் கைக்கு வந்து சேரும். மாணவர்களை பொறுத்தவரை புத்து சாதுரியம் வெளிப்படும் நேரம் இது. கல்வியில் இருந்த தொய்வு நீங்கும். இனி கடகராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கான பலன்களை தனித்தனியாக பார்ப்போம். புனர்பூசம் நான்காம் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உடற் சோர்வு உங்களுக்கு உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படும். எதிலும் சற்று கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகள் நலனில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் பலன் தரும். செலவு அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். விட்டு சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும்.
உங்களுக்கான பரிகாரம்: அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்க எல்லா காரியங்களும் கைகூடும், எதிர்ப்புகள் நீங்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஒன்பது மற்றும் பத்து. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதம் பல தடைகளை அவர்களுக்கு உண்டாக்கினாலும் அவற்றை வெற்றி பாதையில் கொண்டு சென்று அவர்களை கடுமையாக உழைக்க வைத்து நல்ல பலன்களை செய்துவிட்டுத்தான் செல்லும். ஆக ஆகஸ்ட் மாதமும் ஆதாயம் தரும் மாதம்தான் உங்களுக்கு.